Hi friends, good morning. இன்றைக்கி என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளை விட்டு மறைந்த முன்னோர்களுக்கும் பெரியவங்களுக்கும் நம்ம சாமி கும்பிட வேண்டிய நாள். அவங்களுக்கு என்னென்ன பலகாரம் பிடிக்கும் அப்படிங்கிறத வச்சுட்டு காலையில் தூங்கி எந்திரிச்சிட்டு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு எச்சப்படாமல் அவங்களுக்கு பிடிச்ச சமையலை செஞ்சு அவங்களுக்கு படையல் போட்டு விளக்கு பற்ற வச்சு கற்பூரம் காட்டி அந்த சாப்பாடை காகத்துக்கு வைக்கணும். ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் ஆசீர்வாதமும் அவங்க என்றைக்கு நம்ம கூடயே இருக்கணும், நம்ம குடும்பம் நம்ம பரம்பரை வாழையடி வாழையாக வளரணும், எந்த நோய் நொடியும் இல்லாமல் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம செய்கிறோம். இது மட்டும் இல்லை, நம்ம இந்த மாதிரி வச்சு காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ஏன்னா, நம்ம தெரிஞ்சோ தெரியாமல் செய்த பாவங்கள், சில கெட்ட செயல்கள், இதனால் கூட அது வந்து கழிச்சிட்டு தட்டிட்டு போயிடும். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் வழிபடுறதுக்கு அமாவாசை சிறந்த நாள். இன்றைக்கி நான் என்ன பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க என்னென்ன சாப்பிடுவாங்களோ அதெல்லாம் பிடிச்சி துளசி இலை மாலை போட்டு பூ போட்டு விளக்கு பற்ற வச்சு கற்பூரம் பற்ற வச்சு ஊதுபத்தி பற்ற வச்சு ஒரு சொம்பு தண்ணி வச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மெதுவடை, கூல்ட்ரிங்க்ஸு, உப்புமா, பாதுஷா, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச வகையானது வச்சுருக்கு. இன்றைக்கி நான் சாமி கும்பிட்றேன். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய குடும்பம் வாழையடி வாழையாக நல்லா இருக்கணும், எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம சாமி கும்பிட்றோம். ஏன்னா திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தான் துணை. எனக்கு எங்கள் அப்பா அம்மா தான் மொதல் தெய்வமே.